ஒரு அண்மை செய்தி, பிக் பிரேக்கிங் நியூஸ். நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சியுடைய முதலாம் ஆண்டு விழா இன்று சென்னைக்கு அருகே மாமல்லபுரத்தில் விமர்சையாக நடைபெற்றது. 1000 சிறப்பு அழைப்பாளர்களை கொண்ட அந்த கூட்டத்திலே தேசிய அளவிலே பிரசித்தி பெற்ற பிரசாந்த் கிஷோர் பங்கு பெற்று விஜய் 2026இலே ஆட்சி அமைப்பது உறுதி என்ற ரீதியிலே பேசியிருக்கிறார். விஜயை ஆட்சியில் அமர்த்திய பிறகுதான் தான் ஓய்வேன் என்பதைப் போல அவர் பேசியிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்திலே பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. புதிதாக ஒரு தொடங்கப்பட்ட ஒரு கட்சி எப்படி 2026இல் நேரடியாக ஆட்சி அமைக்க முடியும் என்று பலரும் பேசி வருகிறார்கள். அதே சமயம் கூட்டணி அமைக்க கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதிலே விஜய் மிக மிக அதிகமான தொகுதிகளை கேட்க இதெல்லாம் ஒரு தந்திரமாக பயன்படுத்தப்படலாம் என்று தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கூட்டணிக்கு யாரெல்லாம் தயாராக இருப்பர் விஜயை முதல்வராக ஏற்றுக்கொண்டு என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.